உலக ஸ்டென்த் லிப்டிங் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்கள் பதினேழு பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர் தாய்லாந்து நாட்டில் உள்ள பட்டாயா நகரில் பன்னிரண்டாவது உலக ஸ்டென்த் லிப்டிங் போட்டி ஜூலை மாதம் பதினாறு முதல் வரை நடைபெற்றது இப்போட்டியில் இந்தியாவின் சார்பாக தமிழ்நாடு மாநிலத்தின் பின்வரும் வீரர் வீராங்கனைகள் பதினேழு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர் இதில் செல்வராஜ் மாஸ்டர் இரண்டு வெள்ளிப்பதக்கம் ஆர் யுவராஜ் மாஸ்டர் ஒன்று தங்கப்பதக்கம் இரண்டு வை தென்னரசி மாஸ்டர் ஒன்று தங்கப்பதக்கம் இரண்டு ஷண்முகராஜா சீனியர் தங்கப்பதக்கம் ஒன்று பிரித்திவி பிச்சம் ஜூனியர் தங்கம் சீனியர் வெண்கலம் ஐபிபி தங்கம் ராகவா ஆனந்த மாஸ்டர் டூ தங்கப்பதக்கம் ஏழு ராதா மாஸ்டர் டூ வெண்கலப் பதக்கம் எஸ் தர்னிஷ் தங்கம் சீனியர் வெள்ளி பதக்கம் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து வீரர் வீராங்கனைகளும் போட்டியில் பங்கு பெற்று தங்கம் பனிரெண்டு வெள்ளி இரண்டு வெண்கலம் மூன்று என மொத்தம் பதினேழு பதக்கங்களை பெற்றுள்ளனர் மேலும் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட மாஸ்டர்ஸ் பிரிவில் ஆர் யுவராஜா வலிமையான மனிதன் பட்டத்தை வென்றார் இவர் தொடர்ந்து நான்காவது முறையாக இப்பட்டத்தை வெல்வது குறிப்பிடத்தக்கது வணக்கம் பொருளாளர் தலைவர் வந்து சுமதி அன்பரசு செயலாளர் ஜெயராமன் சார் இவங்களால இப்போ வர முடியல இந்த அசோசியேஷன் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரன்னிங் பண்ணுறோம் தமிழ்நாடு நேஷ்னல் லெவல் பார்த்தா முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் இந்த கேம் வந்து ஒலிம்பிக்கில் ரீஸ்ட் ஆகிட்டே தவிர மற்ற ரீஸ்டர் எல்லாமே இருக்குது ஒலிம்பிக் லெவலில் நமக்கு ஆகணும்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கண்ட்ரி வரணுன்றாங்க இப்போ நடந்தது தாய்வானில் நடந்தது பட்டையால் பதினோரு கண்ட்ரி தான் வந்திருக்கு முப்பத்தஞ்சு கண்ட்ரி என்ட்ரி வந்ததுன்னா நமக்கு ஒலிம்பிக்கில் ரெக்கக்னேஷன் பண்ணிவிடுவாங்க இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க இன்னும் என்னென்னா இப்போ அதர் கேம்ஸ் வந்து உள்ளே ரிஜிஸ்டர் ஆகாதக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்துனாங்களா இப்போ நாங்கள் எட்டு பேர் தான் போயிருக்கோம் கிட்டத்தட்ட நம்ம இதில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே அவங்களுக்கு ஃபண்டு தான் போக முடியல இப்போ என் பையன் வந்து ஸ்கூல் சப்போர்ட் பண்ணிச்சு வெளியில் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்க அதேமாதிரி வெளியிலேருந்து வரவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பான்சர் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது இன்னும் வந்ததுன்னா இந்த கேம் இன்னும் நல்லா பப்ளிசிட்டி ஆகிடும் அதேமாரி இப்போ கவர்மெண்ட்டை நம்ம கேட்குறது என்னென்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம் லாஸ்ட்டாக நாங்கள் கிர்கிஸ்தான் போய்ட்டு வரும்போது ரெண்டு பேர் தான் நானும் என் பொண்ணு கோபிகாவும் போயிட்டு வந்தோம் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் பார்த்தோம் அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அப்போ இல்லை அவரு வேறு மினிஸ்டர்னால அவருக்கு லெட்டர்லாம் கொடுத்தோம் ஓகே பண்ணுற டைமில் நின்றுருச்சு இப்போ நம்ம போயிட்டு வந்த எட்டு பிளேயரில் பன்னெண்டு கோல்டு ரெண்டு சில்வர் மூணு பிரான்ஸு இதுவே பெரிய விஷயம் எல்லாருமே மெடல் வச்சிருக்கோம் இப்போ நம்ம கேட்குறது என்னென்னா ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இன்னும் கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் இருக்காங்க இன்னும் எங்களுக்கும் பண்ணால் இன்னமும் நல்லா பண்ணலாம் அதேமாரி என் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபுல்லாக ஜெயின் ஜெயின் ஸ்கூல் ஃபுல்லாகவே சப்போர்ட்டு அதேமாரி எம்எல்ஏ இந்த தொகுதி எம்எல்ஏவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு கவுன்சிலரு அதேமாரி எங்கள் இதில் ஸ்ரீராமன் ஒருத்தர் இருக்கார் அவர் காங்கிரஸில் இருக்கார் ஸ்கூல் வச்சுருக்காரு இதுமாரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறவங்களும் இருக்காங்க கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ம நம்மனா எதுவுமே கிடைக்காது இப்போ எங்களுக்கு மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணி கேட்கல அது அடுத்து வந்து வர பசங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டே நம்பக்கூடாது அதர் தொழில் இப்போ மற்றவங்க யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா மற்றவங்க எல்லாருமே போய்ட்டு வரலாம் இப்போ இது தாய்வான் நாட்டில் வந்து பதினாறுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் போட்டி நடந்தது பதினோரு கண்ட்ரியில் இந்தியா சார்பாக நூற்றி பேர் கலந்துக்கிட்டோம் நூற்றி அஞ்சு பேரில் நூற்றி எட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு மெடல் அடிச்சிருக்கோம் நம்ம மொத்தத்துக்கு தமிழ்நாடு பதினா பதினேழு மெடலு அதுமாரி நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம தமிழ்நாடு சார்பாக இன்னும் நிறைய வாங்கலாம் இன்னும் மேலும் மேலும் வரணுன்னா எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் நன்றி வணக்கம் நம் தாய் திருநாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர் இவர்களுக்கு தமிழ்நாடு ஸ்ட்ரென்த் லிப்டிங் சங்கத்தின் தலைவர் திருமதி சுமதி அன்பரசு செயலாளர் எஸ் ஜெயராமன் சி செல்வராஜ் டெக்னிக்கல் கமிட்டி வி கே பவர் பழனி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் தீநகர் ஸ்ரீ மாங்கி சந்த் பண்டாரி ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் எஸ் தர்னிஷ் தங்கப்பதக்கம் வென்றுள்ளதாக அப்பள்ளியின் சார்பில் தாளர் பிரதீப் கோடியா பள்ளியின் செயலாளர் பியூஷ் பண்டாரா தலைமை ஆசிரியர் பி சப்தகிரி ஆகியோர் இப்பள்ளி மாணவருடன் பதக்கம் பெற்ற அனைவரையும் அழைத்து சிறப்பு செய்து கௌரவித்தனர்